Rekha, Sanjay மற்றும் பூனம் ஆகியோர் ஒரு தொழிலை தொடங்கும் முறையை 1060, 1730 மற்றும் 1710 என்னும் தொகையை முதலீடு செய்கின்றனர். ஆண்டின் இறுதியில் லாபமானது 1150 எனில் லாபத்தில் பூனமின் பங்கு எவ்வளவு? ஓகே, அவங்க முதலீடு எவ்வளவு பண்றேன்னு சொல்லிட்டாங்க. யார் யாரு? Rekha, Sanjay, Poonam. ஓகே, எவ்வளவு முதலீடு பண்றாங்க பாத்தீங்கன்னா, Rekha 1060 ரூபாய், Sanjay 1730, Poonam 1710. ஓகே, அவங்க எவ்வளவு முதலீடு பண்றாங்களோ அதை பொறுத்து அவங்க என்ன கிடைக்கும்? லாபமும் கிடைக்குமா? ஓகேங்களா? அப்ப முதலீடுக்கான பங்கு இல்லைன்னா லாபத்தின் பங்கு எல்லாமே எனக்கு ஒண்ணுதான். அப்ப இது மூணுக்குமே என்ன பண்ணலாம்? விகிதம் பாருங்க. விகிதம் பார்த்தா என்ன ஆகும்? லாஸ்ட்ல 0 மட்டும் கேன்சல் ஆகும். அப்ப 106, 173, 171. ஓகேங்களா? இது அடிப்படையில லாபம் வந்து பிரிச்சு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்ப நம்ம கொஸ்டின் என்ன கேட்டாங்க? பூனமுடைய பங்கு தானே கேட்டாங்க. அப்ப பூனமுடைய பங்கு எனக்கு எவ்வளோ? 171. அப்ப 171 வகுத்தல். அடுத்து மொத்த பங்கு கீழே போடுங்க. மொத்த பங்கு எவ்வளோ வரும்? 171, 173 கூட்டுங்க. அதே மாதிரி 106 கூட்டுன மொத்தம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 450 வரும். ஓகேங்களா? என்ன இது ரெண்டுமே கூட்டினா ஒரு 344, 350, 450 வரும். இன்ட்டு இந்த அமௌண்ட் எவ்வளோ இருக்கு? 1150 பிரிங்க. ஓகேங்களா? பூனமுடைய பங்கு, மொத்த பங்கு, அந்த அமௌண்ட். இப்போ அடிக்கலாம். ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. அடுத்து அஞ்சால் அடிச்சா ஒன்பது அஞ்சா 45, இங்க ஈரஞ்சா 10, மீதி 1, 15ல 3. அடுத்து ஓரொம்போது ஒம்பது, ஓரொம்போதா ஒன்பது, மீதி 8, 81ல 9. அப்போ 19 இன்ட்டு 23 எவ்வளவு வரும்? 19 23. அப்போ மூணாவது பெருக்குனா 19 மூணா 57, 19 ரெண்டா 38. அப்போ 7 3 இங்க 4. அப்போ ஆன்சர் வருது 437. அப்போ பூனம் அவருடைய லாபத்தில் பங்கு எவ்வளவு கிடைக்கும்? 437 ரூபாய் கிட்ட கிடைக்கும்.